ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு சிறுதானிய கஞ்சிங்க. சிறுதானிய கஞ்சி வகைகளுக்கு வந்து நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கடையில் பண்ணி வச்சுருப்பாங்க, எல்லாம் மிக்ஸ் பண்ணி. அதோட நம்ம வீட்டில் வாங்கி பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் இருக்குது. அதனால் நீங்கள் வீட்டில் வாங்கி இந்த மாதிரி சேர்த்து வச்சு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. 6 மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. டயபிட்டிஸ்காரங்க, டைட்டிங்கில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த கஞ்சியை வச்சு குடிக்கலாம், ரொம்ப நல்லது. இந்த வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். சிறுதானிய கஞ்சிங்க. சிறுதானிய கஞ்சிக்கு வந்து நம்ம வீட்டிலே வாங்கிட்டு வந்து எப்படி நம்ம பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கடையில் வந்து ரெடிமேடாகவும் வச்சுருக்காங்க டப்பாவில். அரை கிலோ 200 ரூவாங்க. அதோட நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்து நம்ம பண்ணோம்னா ரொம்ப பெனிஃபிட் இருக்குங்க. கடையில் வந்து நமக்கு இது லாஸ் தான். நம்ம வீட்டில் ஒவ்வொரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து பண்ணோம்னா ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாம். சாமை எடுத்திருக்கேன், கம்பு எடுத்திருக்கேன், வெந்தயம் எடுத்திருக்கேன், கருப்பு கவுனி அரிசிங்க, அப்புறமா வந்து கருப்பு உளுந்து, உடச்ச உளுந்து எடுத்திருக்கேன், பனிவரகுங்க, இதெல்லாம் எடுத்திருக்கேன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கடையில் வச்சுருக்காங்க சிறுதானிய கஞ்சி மிக்ஸுன்னு. இதுதான் வாங்கிட்டு வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறமா பார்த்தேன் நம்ம வீட்டிலே தயார் பண்ணலாம் அப்படின்ட்டு வீட்டிலே பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நல்லதுங்க இந்த கஞ்சியெல்லாம் சாப்பிட்றது. டயபிட்டிஸ்காரங்களுக்கு, அப்புறம் வயசானவங்கெல்லாம் இந்த மாதிரி கஞ்சி வச்சு குடித்தாங்கன்னா ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைகளுக்கும் வச்சு கொடுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குடிப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப டைட்டிங்கில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப நல்லதுங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா 6 மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணிடலாங்க. ரொம்ப நல்லது கஞ்சி சாப்பிட்றது. ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் வீட்டில். மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் தான் அன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறேன். இருக்கிறத ஒரு டப்பாவில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு பவுல் மட்டும் எடுத்து நம்ம கஞ்சி வச்சுக்கிடலாம். இந்த பவுலுக்கு ஒரு பவுல் எடுத்தால் போதும், 2 பேர் சாப்பிட்லாங்க. கஞ்சி வச்சோன்னா நிறைய வரும். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதை 2-3 மட்டும் நம்ம தண்ணி விட்டு கழுவி எடுத்துக்கிடலாம். நல்லா தண்ணி விட்டு கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்தாச்சு. இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக வைக்கணுங்க. வேகிறதுக்கு வந்து சட்டியில் வச்சாக்கே ரொம்ப நேரம் ஆகும். இங்கே குக்கரில் வச்சிங்கன்னா ஒரு 6-7 விசில் விட்டுக்கோங்க. பூண்டு ஒரு முழு பூண்டை இப்படி நச்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சீரகம், பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா, அரை ஸ்பூன் ஜீரகம். நிறைய வச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொத்து இதெல்லாம் போட்டு தான் கஞ்சி வைக்க போகிறேன். எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டார்டிங்லேயே போட்டுருங்க. கருவேப்பிலை 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் பெருங்காயத்தூளுங்க. சுக்காவது இஞ்சியாவது ஒரு துண்டு நச்சு போட்டுக்கோங்க. சீக்கிரம் டைஜஸ்ட் ஆயிருமுங்க உங்களுக்கு.
கிண்டி கொடுத்தாச்சு, நல்லா வேகட்டும். நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம். லாஸ்ட்டில் தான் உப்பு ஆட் பண்ணணும், ஃபஸ்ட்டு உப்பு ஆட் பண்ணக்கூடாது. கஞ்சி ரெடிங்க. தண்ணி வேணும்னா கொஞ்சம் வெந்நீர் சூடு பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டா இப்படியே சாப்பிட்லாங்க. இது சைடிஷ்ட்டு எதுனாலும் வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். சைடிஷ்டே தேவையில்லை, நம்ம மிளகா பூண்டு இஞ்சி எல்லாமே போட்டிருக்கோம். அதனால் சைடிஷ்ட்டு எதுவுமே தேவையில்லை. தேவைன்னா துவையல் அரைச்சிக்கோங்க. நான் வந்து கொள்ளு துவையல் அரைச்சிருக்கேங்க. கொள்ளு துவையலுக்கு இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்நாக்ஸ் வச்சுருக்கேன் பப்பையா. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.